அனைவருக்கும் வணக்கம். வரலாற்று பொக்கிஷமான மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள சிற்பக்கலை நுணுக்கங்களை பற்றி கோவில் அர்ச்சகர் திரு சரவணன் விரிவாக நமக்கு விளக்குகின்றார். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ரசியுங்கள்.
இதுக்கப்புறம்லாம் வந்து கட்டினது இந்த தேவக்கோட்டை செட்டியார்கள் காலத்தில் வந்து கட்டப்பட்டது. அது வேற கதை அது, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம தாராசுரம் கோயிலில் 63 நாயன்மார்களோட கதைகள் சிற்பமாக இருக்கும், தெரியுங்களா? அதே போல் ஒரு ஒரு கட்டத்திலையும் ஒரு ஒரு நாயன்மார்களோட கதைகள் கோயில் சுற்றிலையும் இந்த தேர் முழுதுக்கும் சிற்பங்களாக செதுக்கப்பட்டது. இதை பாருங்க, இந்த இடத்துல ரெங்கநாதர் பள்ளி கொண்டிருக்காரு. இந்த இடத்துல எப்படி வச்சிருப்பாங்க அந்த காலத்துல? சுத்தியல் இருந்துச்சா, ட்ரில்லிங் மிஷின் இருந்துச்சா, உளி இருந்துச்சா தெரியல. அந்த இடத்துல இந்த சாமி தான் வந்து அந்த பக்கம் இருக்கணும், அர்த்தநாரீஸ்வரர் அல்லது லிங்கோத்பவர் பேக் சைடில் இருக்கணும். இங்கே வந்து இந்திரன் வந்து அவசரத்தில் மாற்றி வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா சோழர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள ஐம்பொன் சிலையெல்லாம் திருடுறாங்க இல்லையா இப்போ உள்ள காலகட்டத்தில்? அப்போ வந்து இந்த கல் சிலையே திருடுவாங்களாம். ஒரு சிலையை எடுக்க முடியாது பாருங்களேன். இப்போ அகஸ்தியர் பார்த்தீங்கன்னா எப்படி இது ஏதாவது இன்னும் எடுத்தால் கூட பின்னம் ஆயிடும். அந்த மாதிரி அவங்க ஒரு ஒரு சிலையும் அது மாதிரி வச்சிருப்பாங்க பின்னாடி ஃபுல்லாகவுமே. இவருங்க தேவேந்திரன். தேவேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா கௌத யுகத்தில் இங்கே வந்து வணங்கியிருக்காரு. கௌத யுகத்தில் இங்கே வந்து வணங்கியிருக்கார். இவர் வணங்கிய தெய்வமான அமிர்தகடேஸ்வரர் இந்த சின்ன தூண்ல குட்டியா கைக்கு நேரம் வந்து சின்னதா லிங்கம் இருக்கு பாருங்க, தெரியுதா?
இந்த தூண் இருக்குல்லடா, குட்டியா ஒரு லிங்கம் தெரியுதா?
தெரியுது தெரியுது.
காலத்துல வந்து ராஜாக்கள் காலத்துல தலையை வெட்டுவாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கழுமரம் ஏத்துவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? கழுமரம் நாம பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. கழுமரம்னா எப்படி இருக்கும்? ஒரு கட்டை மாதிரி இருக்கும். அதுல வந்து கூர்ப்பா ஒரு கத்தி மாதிரி இருக்கும். அப்படியே தலையை வச்சு ஒரு அமுத்த அமுத்துனா அதோட க்ளோஸ். பாருங்க, கழுமரம் ஏத்துறாங்க பாருங்க இந்த இடத்துல. இந்த கழுமரத்தை நம்ம பார்க்கணும். கட்டையில கழுத்தை வச்சு அமுத்தி ஏத்துறாங்க பாருங்க.
இங்க வா.
இன்னும் சாப்பிடலையே. உச்சிகாலம் ஆகல. உச்சிகாலம் வந்து தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்துருப்பார். இங்க பாத்தீங்கன்னா கல்லான மரத்துக்கு மேல அங்க பாத்தீங்கன்னா ரிஷபத்துல இருக்கார் பாருங்க.
ஆ, தெரியுது.
தெரியுதுங்களா?
தெரியுது தெரியுது.
ரிஷபத்துல உட்கார்ந்துருக்காரு. கொஞ்சம் பேக்ல போங்க. திருதாயுகத்துல வந்து வணங்கியிருக்காரு. இவர் வணங்கிய தெய்வமான அமிர்தகடேஸ்வரர் இந்த தூண்ல குட்டியா இங்க இருக்கார். சரியா? இந்த ஒரு சின்ன தூண்ல ஒரு கதையே இருக்கு. பாத்தீங்கன்னா நடராஜர் தாண்டவ கோலத்துல இருக்காரு. இங்க வந்து தில்லை காளி தாண்டவ கோலத்துல இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடன போட்டி நடக்குது. அப்போ மத்தியஸ்தர்களாக மகாவிஷ்ணுவும் இந்த பக்கம் காரைக்கால் அம்மையாரும் இங்க இருக்காங்க. சரி, இவருக்கு இது வந்து காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா. இது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்க கை எப்படி மொத்தமாக இருக்கு தெரியுதுங்களா? மொத்தமாக இருக்கா? இது பாருங்க, காரைக்கால் அம்மையார் தலைகீழாக கைலாயத்துக்கு போகிறாங்க. எப்படி எலும்பும் தோலுமாக அவங்க வடிவமைச்சிருக்காங்க. இது கைலாயம். சிவபெருமான், பார்வதி, நந்தி தேவர். என்ன சோறு போட்டாலும் இதெல்லாம் இப்போ செய்ய முடியாது.
பதஞ்சலி முனிவர் பார்த்தீங்கன்னா நடராஜருடைய தாண்டவ கோலத்தை பார்க்கறதுக்கு தபஸ் பண்றார். இவரோட தலையிலே வந்து நடராஜர் தாண்டவ கோலத்தை காட்டுறாரு பாருங்க, சிரசுல.
ஏய், அங்க பாரு, தலை மேலேயே
நடராஜர் பின்னாடி அப்படியே சன்னதி.
தெரியுதா? அவர் தலை
இவருக்கு அப்படியே பேக் சைடுல நடராஜர் சன்னதி இது பண்ணி வச்சிருக்காங்க. கங்காதரர் கங்கையை வந்து தலையில மேல சூடியிருக்காரு பாருங்க, இத்தினோண்டு சின்னதா தெரியுதா? கங்கை தலையில சூடியிருக்காரு. அம்மா வந்து கோவிச்சுட்டு திருப்பிட்டு நிக்கிறாங்க. உடம்பை திருப்பிட்டு முகத்தை திருப்பிட்டு கோபமா நிக்கிறாங்க. அவர் சொல்றாரு, உலகமே அழியிற நிலைமையில இருக்கு, அதனாலதான் கங்கையை தலையில சூடியிருக்கேன்னு சொல்றாரு சிவபெருமான். பொம்னாட்டி ஒத்துவாளா, இன்னொரு பொண்டாட்டியை கட்டிக்கிறேன், அதனால வந்து உலகம் அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் வந்து பார்வதியே ஒத்துக்க மாட்டா. அப்ப வந்து கோபமா திருப்பிட்டு இருக்கா. அப்புறம் இங்க வந்து உட்கார வச்சு சொல்றாரு, மடியில கொஞ்சி ஆலிங்கன மூர்த்தியா சொல்றாரு. மடியில கொஞ்சி ஆலிங்கன மூர்த்தியா என்ன சொல்றாரு, என்னோட உடம்புல பாதி உனக்கு கொடுத்துருக்கேன்டி அப்படின்றாரு. அப்பதான் அந்த அம்மா சிரிக்குது கொஞ்சம் சொல்லும்போது. அப்ப இந்த கணவன் மனைவி சண்டை வரும்போது இந்த சுவாமியை வணங்கும் போது கணவன் மனைவி சண்டை வராதாம். வார வார தெய்வத்துல வணங்குற இவர் வணங்கிய தெய்வமான அமிர்தகடேஸ்வரர். இவர் சிரசுல பாத்தீங்கன்னா காமதேனு இருப்பார் பாருங்க, மேல கிரீடத்துக்கு மேல காமதேனு. இதான் விநாயகர் வந்து தன்னோட கால் கட்டை விரலால அமுத்திய சக்கரம் கீழே பூமியில புதைஞ்சிருக்கு. மற்ற எல்லா சக்கரமுமே மேல எல்லாம் இருக்கும். அந்த காலத்துல எப்படி வடிவமைச்சிருக்காங்க பாருங்க.
இது 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, அப்படியே இருக்கு.
யாரும் செய்யல, செய்யலாம் இப்போ முடியாது. நான் தான் சொன்னேனே, ஒரே ஒரு எடுத்துக்காட்டு அதுதான் சொன்னேன். இப்பெல்லாம் செய்யணும்னா முடியாது. 4 வாட்டி சுத்தினாலே அதோட இது கல் தேஞ்சு போயிடும். அந்த காலத்திலே செஞ்சிருக்காங்க. எஸ்பி கலசம் தெரியுதா? மேலே சுவாமி கலசம் தெரியுதா? அங்கே அம்பாள் கலசம் தெரியுதா? ராஜகோபுரம் தெரியுதா? எல்லா கலசமும் தெரியுதா? ராஜகோபுரத்தில் சண்டிகேஸ்வரர் கலசம் தெரியுதா? நவுந்து நின்று பாரு, ஒரு கலசமா தெரியாம ஏதாவது 5 கலசத்துல ஒன்று கூட தெரியாது. ஏதாவது தெரியுதா?
எல்லாமே.
விநாயகர் கருடன் வணங்குறாங்க. மேலே வந்து பாம்பனைக்கு கீழே இருக்காங்க. அதற்கு மேலே யோக நிலையில இருக்காங்க. நம்ம 60 வயசுல செய்த பாவங்கள்லாம் ஒரே இடத்துல பார்க்கணும். யாராவது மாந்தி அப்படின்னு சொல்லி இருக்கிறது இதுதான் மாந்தி. இதுதான் குளிகை. குளிகை காலத்தில் நல்ல விஷயத்தை செய்யலாம், கெட்ட விஷயத்தை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் பூ சரம் போட்டிருக்கு இல்லையா, அங்காரகன் வழிபட்ட செவ்வாய் தோஷ நிவர்த்தி ஸ்தலம். அடைஞ்சதால் அந்த நம்ம சாமி சன்னதிக்குள்ளார நம்ம அர்த்த மண்டபத்தில் நின்று நீங்கள் தரிசனம் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல நிறைய வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த வைப்ரேஷனே நம்மளுடைய தீய வினைகள்லாம் நம்ம மனசு அழுக்கெல்லாம் வெளியில் போகும்னு சொல்லியிருக்காங்க. என்னங்க காக்கை மாதிரி தானே இருக்கு, கழுகு வாகனம்னு பொய்யா சொல்றீங்க, யாரை ஏமாத்த பார்க்குறீங்க? இப்போ காக்கை மேலே காலை வச்சாருன்னா தாங்குமா காக்கை? பாருங்க, கழுகு மேலே காலை வச்சிருக்காரு. எங்க காலை வச்சிருக்காரு? கழுகு மேலே ஒரு கால் மேலே வச்சிருக்காரு, முட்டிக்கு மேலே கையை வச்சிருக்காரு. எல்லா இடத்துலையும் ரெண்டு கால் கீழே இருக்கும் இல்லையா? அது மாதிரி அபிஷேக தீர்த்தம், அபிஷேக பால் நம்ம பருகும்போது நம்மளோட உடம்புல உள்ள வியாதிகள்லாம் குணமடையும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து
அந்த கடம்பூர் மாளிகை.
சொல்றேன், முடியல. அந்த கடம்பூர் மாளிகைக்குள்ள தான் இருக்கும். அப்படின்னா அவங்க எந்த இடத்துல ராஜாங்கம் பண்ணியிருப்பாங்க, எந்த இடத்துல அந்தப்புறம் வச்சிருப்பாங்க, படை தளபதிகள்லாம் எங்க வச்சிருப்பாங்க, மேபி தெரியல. அந்த ஆதித்ய கரிகால சோழனை கொன்னதுக்கு அப்புறம் சம்புராயர்கள்லாம் வந்து சபிச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு பெரிய ராஜாவை நயவஞ்சக முறையில இருட்டில் கொன்னுட்டாங்க, அதனால சொல்லி சபிச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் யார் பண்ணாங்களோ அதான் கேள்விக்குறியாக கட்டி நிப்பாட்டிட்டாங்க. அதுக்காக வந்து இவங்க போனதுக்கப்புறம் அந்த மாளிகையெல்லாம் தடம் புரண்டு போயிடுச்சு. அதோட தடயமெல்லாம் எதுவுமே கிடையாது. அதே போல் இந்திரன் வழிபட்ட லிங்கமும் சிதலம் அடைஞ்சு போனதால வேற ஒரு லிங்கத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. அந்த லிங்கத்துக்கு பேர் ருத்ர கோடி முறை பாராயணம் பண்ணதால ருத்ர கோடீஸ்வரர்னு பேர். இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சின்ன பொட்டி கடை, அது பக்கத்தில் ஒரு சின்ன ரோடு, அங்கே அது தொல்லியல் கோயிலில் இருக்குது. அங்கே ஃபோன் நம்பரில் ஃபோன் பண்ணால் எந்த நேரமும் வந்து திறந்து காட்டுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் இங்கே திருக்கடையூரில் எப்படி அபிராமி அம்பிகா சமேத அமிர்தகடேஸ்வரரோ அதே போல் இங்கே வந்து ஸ்ரீ வித்யநாயகி அம்பிகா சமேத அமிர்தகடேஸ்வரர் இங்கே 60 70 80 ஆயுஷ்மான்லாம் சிறப்பான முறையில் நடந்தது. நன்றி.
கீழக்கடம்பூர் பற்றியும் சுரங்கப்பாதை பற்றியும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.